Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். I'm A J Kukan, T M F Aasan. அண்ணா உங்களோட பேர் என்ன? Sugan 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 bro. இப்போ என்ன விஷயம் என்று சொன்னா, நேற்று வந்து அதாவது எங்களுடைய ஆல் ஐலாண்ட் வாக் அண்ட் ட்ரிப்ல வந்து இலங்கை முழுவதும் வாக் அண்ட் லிஃப்ட் கேட்டு சுத்துறதுல வந்து நாலாவது நாள்ல திக்கமா அந்த அந்த ஊர் இருக்கு திக்கம்.
அதில் திக்கம் இப்போ நீங்கள் இருந்தா திக்கம்
ஓ திக்கம் என்று சொல்றது, அதாவது பாயிண்ட் பெட்ரோ டவுன்ல இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வருமே அந்த இடத்துல வந்து ஒரு ஐயாட வீட்டுல வந்து நின்று இருந்தோம். அதாவது கடை, இப்ப வந்து கடை இல்ல, கடை அந்த இடம் வந்து வருமனி கிடக்குது. அந்த இடத்துல வந்து நின்று இருந்தோம். இப்ப வந்து அஞ்சாவது நாள் பயணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுகன் ப்ரோட வாகனத்துல வந்து போய் கொண்டிருக்கோம். அது வந்து ஒரு லாங் ஷார்ட் ஸ்டோரி என்றாலும் அது லாங்கா இருக்க போற ஸ்டோரி. எப்படின்னு சொன்னா, ஆஹ் எங்கிட்ட வந்து வீடியோ வந்து அண்ணா பாத்துருக்காரு. பார்த்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாரு, எங்க ப்ரோ நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அண்ணா வந்து valvettithurai, valvettithurai அப்படின்ற இடம் வந்து உலகத்துக்கே வந்து தெரியக்கூடிய ஒரு இடம், அது சொல்ல தேவைன்னு நினைக்கிறேன். அதாவது எங்களுடைய தலைவர் பிறந்த ஒரு இடம்.
இங்கே இந்த இந்த இருந்து விளையாடுறதுல ஸ்டார்ட் ஆகுது.
அந்த இதுல இருந்தேனே ஆஹ் ஆஹ் இப்ப வந்து வல்வெட்டித்துறைக்குள்ள வந்து நாங்க நுழைஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகாங்க.
பொலிகண்டி.
இது போல வண்டி, இது போல வண்டி, இது இஞ்சால போல வண்டி, இஞ்சால விளையாடுறது.
ஆஹ் ஆஹ் பொலிகண்டி. இப்ப வந்து அண்ணா வந்து கோல் கோல் எடுத்திருந்தாரு. சொல்லுங்க bro, நான் அந்த இடத்த வாரம் அப்படின்னு சொல்லி வந்து வாகனத்தை எடுத்து வந்து இப்ப எங்களை வந்து வாகனத்துல கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறாரு. நாங்க காலையில வந்து சமபோசா சாப்பிட்டோம். bro சொன்னாரு இப்ப சாப்பிடுவோமாங்க அப்படின்னு சொல்லி. நீங்க கடை வச்சிருக்கிறீங்க, கொத்து கடை ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த கொத்து கடை இன்னைக்கு பூட்டு, இல்லாட்டி கொத்தாலே எங்களுக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து இப்போ இது வரைக்கும் வந்ததே எங்களுக்கு சந்தோஷம் bro.
அது ஒன்றும் இல்லை, இதுல எல்லாம் என்ன இருக்குது, அது ஹெல்ப் தானே.
நீங்க வந்து பிறந்ததுல இருந்து வல்வெட்டித்துறையானா?
விளையாடுறது.
இப்போ வந்து வல்வெட்டித்துறையில வந்து தலைவர் அந்த இருந்த இடங்கள் வீட்டை வந்து பார்த்துட்டு jaffna நோக்கி போய் அப்படியே மன்னார் போறதா வேண்டிய பிளான். அடுத்து வந்து ஜப்னால வந்து நிறைய இடங்கள் இருந்தாலும் நாட்கள் போறதால வந்து ஜப்னால வந்து கோட்டையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போறதா வேண்டிய பிளான், மன்னாருக்கு போறதான் பிளான். போக போக கண்டினியூ பண்றோம். அப்புறம் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஐயோ இல்லை, எனக்கெல்லாம் கதைக்க வேணாம், நீங்க காட்சி கொடுங்க.
ஆமா கண்டிப்பா. இது வந்து கடல் தொழிலுக்கு மெயினான ஒரு இடம் என்ன?
இப்போ ரோலர் சீசன் ஆரம்பிச்சுட்டு ரோலர் போவாங்க, மற்றது ரோலர் போவாங்க வாங்குவாங்க.
ஆ
இது ஃபுல்லாக போட்டு சைக்கிள் ரோலர் இருக்காங்க.
ஆ ஆ
வேண்டாம், காலை ஆறு மணிக்கு ஆறு மணிக்குள்ள வந்துடும்.
அது இல்ல, அது ஆறு மணிக்கு.
அப்புறம் மார்னிங் ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள வந்துடணும், போட்டு வந்துடணும்.
ஆ ஆ
பிறகு அடுத்த நாள் காலம் தான்.
ஓகே, இப்போ வந்து நாங்க போய் கொண்டிருக்கிறோம். டைம் ஜாஸ்தி.
ஒன்பது நாற்பத்தி டைம் வந்து ஒன்பது நாற்பத்தெட்டாவது. தலைவர் அந்த இடத்தை பார்த்துட்டு அப்படி jaffna நோக்கி போறதான் பிளான். போக போக கண்டினியூ பண்றோம். வந்து valvettithurai ஹாஸ்பிட்டல் அந்த இடத்தை வந்து தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். சரி போ. தலைவர் இடம் வந்து இன்னும் தூரம் போகணுமா bro? ஆ எது வசதி என்ன மாதிரி bro வந்து டிரைவிங் பண்ணி கொண்டிருக்கிறாரு. T M F Aasan இருக்கிறாரு. பெட்ரோல் valvettithurai பெட்ரோல் செட் தாண்டி போய்
வெயிட் பண்ணி
இவ்வளத்தையா அண்ணா வந்து எங்களுக்கு நிறைய நேரம் வெயிட் பண்ணி கொண்டிருந்திருக்காரு.
அதுதான் வீடியோ போடுவோம்.
காய்ஸ், இப்போ வந்து நம்ம தலைவர் இருந்த இருந்த அந்த வீட்டு சந்தில வந்து நிற்கிறோம்.
பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா தெரியும். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள போட் ஒன்று வந்து இருக்குது. இது வந்து சந்தி ஆலடி வீதி அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த வீடு இருந்த அந்த இடத்த வந்து போய் பார்ப்போம். எனக்கு வந்து அனுபவம் ரீதியாக இல்லை இல்லாட்டியும் கேள்விப்பட்ட கதைகள் அது இதெல்லாம் வந்து இப்போ ஞாபகம் வர்ற மாதிரி இருக்குது. இந்த சுவர் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ மிச்சமாக இருக்கிறது. வீடு அது இது எல்லாத்தையும் வந்து இப்போதைக்கு வந்து இடிச்சிட்டாங்களாம். நாங்கள் வந்த கார் வந்து அதுதான் sugan அண்ணா வந்து எங்களை கூட்டி வந்திருந்தார். இது வந்து வீடு வீடு வந்து இருந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் மட்டும்தான் இருக்குது, வீடெல்லாம் வந்து இல்லை. கிணறும் வந்து ஒரு அந்த மூலையில் வந்து கிணறும் இருக்குது அப்படின்னு. தலைவர் இருந்த அந்த வீடு இருந்த இடம் வந்து இதுதான். இப்போ வந்து அந்த சுவரும் இந்த இருக்கிற ஒரு துண்டு சுவரும் இப்போ அடுத்து வந்து இந்த இருக்கிற வீ அதாவது கிணறும் தான் வந்து இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இது வந்து கிணறு பாருங்க. இப்போ கிணறுக்குள்ளே வந்து தண்ணி இல்லை, கல்லுகள் தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். கல் குப்பைகள் வந்து கிடக்கு, தண்ணி கொஞ்சம் கிடக்கு அடியில். என்ன சொல்கிறது, இந்த இடம் வீடே இல்லை. வீடுல அத்திவாரம் மட்டும் கிடக்குன்னு நினைக்கிறேன். அத்திவாரம் மட்டும் தான் வந்து கிடக்குது. இது வந்து இதுதான்.
இந்த இருக்கு, இதை காட்டுங்க. இது வந்து உடுப்பு ஊற வைக்கிற, நம்ம வந்து உடுப்பு ஊற வைக்கிற ஊற வச்சு இதில் இஞ்சால வந்து அடித்து கழுவுற.
ஆ
இது வந்து உடுப்பு ஊற வைக்கக்கூடியது.
ஆ ஆ
இஞ்சால வந்து அடித்து கழுவுற. இது வந்து தண்ணி இதில் ஃபுல்லாக நிரப்பி குளிக்கிறோம்.
குளிக்கிறது வக்கனை.
பக்கன்னு சொல்லுவாங்க, தொட்டின்னு சொல்லுவாங்க.
ம்
பயன்படுத்திருக்காங்க.
மற்ற இன்னொரு சொல்லணும் போனோம்னா அந்த சுற்றி வீடுகள் எல்லாம் இருக்கு. இந்த வளவு மட்டும் ஒரு ஞாபகார்த்தமாக வச்சிருக்காங்க.
ஆஹா, அதாவது கைஸ் என்னண்டா, இதை சுற்றி வந்து வீடு இருக்கு.
மதில்
தலைவர் இருந்த அந்த வீட்டு வளவு மட்டும் வந்து ஒரு இது வந்து இப்போ கட்டலைண்ணே.
கட்டையில ஞாபகார்த்தமாக வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு துண்டு மதில் மட்டும் இருக்கு.
ம் அந்த ஒரு துண்டு மதில் மட்டும் வந்து இப்போதைக்கு இருக்குது. அண்ணா வந்து அண்ணாட காரில் தான் நாங்கள் வந்திருந்தோம்.
அண்ணா வந்து வெயிட் பண்ண வைக்கப்படாதுன்னு
அதாவது எப்படின்னு சொன்னால், நாங்கள் திக்கம் அப்படின்ற இடத்துல பாயிண்ட் பெட்ரோ தாண்டி நின்றோம். இப்போ வந்து அண்ணாட்டையும் வந்து கேட்போம். பார்த்துட்டோம். இது முதல் இந்த இவரது வந்து பெரிய வீடு இருந்திருக்கேன்னு
ஓ, இதில் பெரிய வீடு
இப்போ கிட்டத்தட்ட அடிச்சுக்காங்க. என்ன அது
இல்லை, இது எப்படி வருஷம் கிடக்கு? இது ஒரு ஏழு வருஷத்துக்கு கூட தான். எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட கூட தான்.
ஏழு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு ஆ பார்த்தாலே ஒரு நினைவு. உங்களோட வீடு தூரமா?
என்ன வீடு இங்கேருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கு.
ஒரு கிலோமீட்டர்.
ம்,
அண்ணா வந்து எங்களை கூட்டி வந்திருந்தாரு. அதாவது இப்போ நாங்கள் இரவு வந்து திக்கம் திக்கம் என்ன திக்கம் என்ற இடத்துல வந்து ஒரு ஐயா ஐயாட வீட்டை வந்து நின்று இருந்தா நின்று அண்ணா வந்து மெசேஜ் வீடியோ பார்த்து மெசேஜ் பண்ணியிருந்தார்.
சீக்கிரம்
அதுக்கு பிறகு அண்ணா இந்த இடம் என்று சொல்லவும் சரி போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்ட வந்திருந்தார். நாங்கள் நின்ற இடத்துக்கு இந்த காரில் வந்திருந்தோம். அண்ணாவுக்கு மிகப்பெரிய நன்றியை தான் நாங்கள் சொல்லி நன்றியை தான் சொல்லணும். ஓகே, இதை பார்க்க பார்க்குறப்ப வந்து இதை இந்த இடத்துக்கு வந்து வரணுமென்று நான் நிறைய நாள் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து நிறைவேறிக்கு சந்தோஷம். அடுத்து இந்த இடத்த இருந்து நாங்கள் இப்போ jaffna நோக்கி, ஏன்னா கேகேஎஸ் ரோட்டால் வந்து jaffna நோக்கி போகிறோம். பாருங்க, சுற்றி காட்டுங்க இருக்கா. இடிபாடுகள் வீடு வந்து இடிச்சு போட்டிருக்கிறாங்க. நினைவு மாதிரி தான் அந்த இடம் வந்து இருக்குது. வீடுகள் வந்து கட்டல, மற்ற வளர்ச்சி வந்து வீடுகள் வந்து இருக்கு. காய்ஸ், இந்த இடத்திலிருந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். sugan அண்ணா, டிஎம்எஃப் வாசன் வந்து அங்கால நிற்கிறாங்க. அடையாளம் என்று சொன்னால் இந்த இருக்கிற மதில் மட்டும்தான். தலைவர் valvettithurai யில் வந்து தலைவர் இருந்த வீட்டில் வந்து வீடு இருந்த இடத்துல வந்து இந்த அறிக்கை சுவர் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்திலிருந்து நாங்கள் போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுறோம். ஆட்டோக்கள் வருது. ஓகே, நினைவுகள், அதாவது இந்த சந்தியை பார்த்தீங்கன்னா சரி, நிறைய வீடியோக்களில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சுவர் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு மீதம். அடுத்து வந்து கிணறு இருக்கிற அந்த ஏரியா வந்து கிண அந்த கிணறு மட்டும் இருக்குது அந்த பின்னுக்கு. இப்போ வந்து இந்த இடத்திலிருந்து போவோம். அண்ணா வந்து எங்களை ஏற்றி வந்தவர் sugan அண்ணா பார்த்துருப்பீங்க, அந்த நிற்கிறாரு. valvettithurai யை சேர்ந்த அண்ணா தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஏற்றி வந்தார். இப்போ வந்து கேகேஎஸ் ரோட்டால் jaffna நோக்கி அப்படி மன்னாருக்கு போகிறதான். ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், இது வந்து valvettithurai யில் இருக்கக்கூடிய சிதம்பர கல்லூரி, சிதம்பர காலேஜ். இந்த அளவுக்கு கிரவுண்டா bro? இது கிரவுண்டா?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம்
சிதம்பர கல்லூரி விளையாட்டு இந்த ஸ்கூலுக்குரிய கிரவுண்ட் தானே.
ம்
ரோட்டுகளும் கொஞ்சம் மோசம் அப்படி இப்படி தான் கிடக்குது. இப்போ நம்ம தலைவர் இருந்த அந்த இடத்த வந்து பார்த்துட்டு இப்போ கேகேஎஸ் நோக்கி jaffna போகிறோம். அண்ணா வந்து எங்களை கூட்டி கொண்டு வர்றேன்னு சொல்லி போய் கொண்டு இருக்கிறாரு. எங்களால் அண்ணாவுக்கு நாங்கள் கஷ்டம் கொடுக்குறோம் போல அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ வந்து valvettithurai யை தாண்டி என்ன ஊரிக்காடு அப்படின்ற இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இது ஊரிக்காடு.
அண்ணா வந்து எங்களை jaffna வரைக்கும் வந்து ட்ராப் பண்ண போறாரு. jaffna
எத்தனை கிலோமீட்டரா?
எத்தனை கிலோமீட்டர்?
இங்கேருந்து சரியா ஒரு இருபத்தி ஆறு.
இருபத்தாறு கிலோமீட்டரா? நீங்க அவ்வளவு தூரம் வருது உங்களுக்கு எங்களால் கஷ்டம் தேவையில்லை.
இதால கிட்ட
அடுத்து வந்து இது அவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட வேணாம்.
நீங்க கே கே சார் பாருங்க, கம்மி தான்.
ரொம்ப கம்மியா? இருபத்தாறு கிலோமீட்டர். இப்ப அந்த என்னதான் இந்த வெயில்ல போடுங்க நீங்க. நான் எங்களால வந்து நீங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு தோணும். என்ன ஆசை
நடந்து போக விருப்பப்படுறீங்களா?
அதான்
இல்ல லிஃப்ட்டுகள் கேட்டு அந்த போறோம்.
நம்ம
லிஃப்ட் கேட்டு லிஃப்ட் கேட்டு தான் நீங்க இவ்வளவு தூரம் வந்தது.
இது லிஃப்ட் தான்.
இது லிஃப்ட் தான் bro. இப்ப ரெண்டு சொன்னா எப்படி சொல்றது?
அண்ணா வந்து ஒரே கதையில கவுத்து விட்டுட்டாரு போன அண்ணாவை. திருப்பி வந்து கதைக்கு வந்து கதைகள் இல்லை.
என்னன்னா bro அந்த
பயணத்தை அர்த்தம் என்ன? லிஃப்ட் வாக் அப்படிதான்.
லிஃப்ட் போக்கு வந்து குறைய தான் நடக்கிறது குறைய, பயணம் லிஃப்ட் வந்து கூட.
ஓகே, லிஃப்ட் தான்.
நேற்று வந்து எங்களுக்கு இது இயக்கச்சிரிக்கு தானே, இயக்காச்சி சந்தியில இருந்து கொடிகாமம் வரைக்கும் ஒரு லிஃப்ட் கிடையாது.
ஏ கொடியா மட்டுமா? பரவாயில்லையே.
ஓ கொடிகாமம் சந்தியில வரைக்கும். அதுக்கு அடுத்து வந்து உள்ளால வருவோம் கோயம்பேட்டூர் கொடிகாமம் சந்தில இருந்து வலது வரும்.
ஓ
அதால வந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் நடந்த பிறகு ஒரு பட்டான் வந்துச்சு. கையை போட்டேன்,
ஆ ரைட். அண்ணா அதெல்லாம் பார்த்து நான்
அது நேற்று பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அப்படியே வந்தது. அதுக்கு பிறகு கோயம்பேட்டூர் வந்து அப்படியே நடந்து வர அந்த ஐயாட விட்டு
அப்படியே
இதுல வந்து சவுண்ட் கிளியரா விளங்கும் அப்படின்ற நம்பிக்கையில வந்து காய்ச்சி கொண்டிருக்கேன். விளங்கும் மட்டும் நம்புவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. கைஸ் இப்போ வந்து இது என்ன தொண்டைமானாராண்ணா?
சொன்ன
தொண்டைமானாறு இதால வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்துல
காவடி வருது பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். பறவை காவடி வந்து ஒரு அண்ணா வந்து எடுத்து கொண்டு வராரு. முன்னுக்கு வந்து அண்ணாக்கள் பண் பண்ணி கொண்டு வராங்க.
யாழ்ப்பாணம் ஒரு அரை மணி நேரத்துல
இப்போ இடத்த வந்து நிக்கிறோம் நாங்க.
எங்க நீங்க யாழ்ப்பாணமா? ஆ வந்து மீட் பண்ணுவோம்.
இப்போ கோயில் எது நடக்குது அண்ணா?
கோவில் அதான் சில சில ஜன கோவில்.
ஆ செல்வ சந்நிதிக்கு தான் போறாங்க என்ன?
இதை இதால போகணும்.
சரி.
நாங்கள் இப்போ இதால போகணும்.
ஆ இதா இல்லையா செல்வ சந்நிதிக்கு போறது?
ஓ போகிறீங்களா?
ஆ ரைட் ரைட். போயிட்டு வருவா.
இப்படி போன ஓ போகலாம்.
செல்வ சந்நிதி கோயிலுக்கு போவியா?
ஆ அண்ணாக்கு சிரமத்தை கொடுக்கப்படாதா?
ஓ பாருங்க, நீங்க கொஞ்சம் வந்தீங்க, அதில் பார்த்துட்டு தான் போவீங்க.
ஆ சரி, இல்லை இல்லை அண்ணா. இது வந்து காவடி போகுது பாருங்க. இப்போ வந்து நாங்க செல்வ sannithi, தொண்டைமானாறு செல்வசந்நிதி கோயிலுக்கு தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அண்ணாவுக்கு சிரமம் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க வந்து நாங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு செல்வ sannithi கோயிலுக்கு வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இதெல்லாம் பார்க்கணும் நீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு
அடுத்ததா சொல்ல வேணும், இந்த கடன் எல்லாம் வந்து நாங்க எப்படி கட்ட போறோம்னு தான் தெரியல அண்ணாக்கு.
கண்டிப்பா வந்து நாங்க
ஆமாம்,
அண்ணா மட்டக்களப்பு சைட் வந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ஒரு கோலம் அடிங்க
கண்டிப்பா ஒரே ஒருக்கா தான் நான் வந்திருக்கிறேங்க.
மட்டக்களப்புக்கா. ஆ ஆ இந்த பயணங்கள்ல வந்து நாங்க நிறைய உள்ளங்களை வந்து உண்மையிலே சம்பாதிச்சிருக்கோம். அண்ணா மாதிரி இரவு நின்ற ஒரு ஐயா, அப்புறம் இயக்கச்சியில நின்ற ஒரு இடம்.
இரவு நின்று ஐயா பற்றி சொல்லி ஆகணும். போய் அவடத்தை கேட்ட உடனே சரி உள்ள போவோம்.
இல்ல இல்ல போறேன்னா
போட்டோன்னு பிடிங்க. அப்படி என்ன முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் தெரியாம காவடி எடுத்து போறாங்க. காவடி அப்புறமா வந்து பால் குட பவனி, பால் குடம் எல்லாம் எடுத்து போறாங்க. அதாவது நேர்த்தி கடன் வச்சுக்கிறவங்க வந்து செய்து கொண்டு போறாங்க. அங்கால முள்ளு காவடி, பால் காவடி. இங்கே பாருங்க, இது உடம்பு ஃபுல்லாக வந்து சின்ன அலை.
இது வந்து செல்வச்சன்னதி தீர்த்தக்கணி தானே?
ஆ.
இதை பார்த்தீங்கன்னா செல்வச்சன்னதி தீர்த்தக்கணி. இங்கால ஒரு குட்டி தம்பி நிற்குது, காவடி எடுத்து போகிறாங்க. ம் இதானே உள்ள சரியான சனமா இருக்கு. நாங்கள் வந்து வந்து வேட்டியும் கட்டி வரல. நாங்கள் இங்கே பாருங்க, சோனன் நான் வந்த இந்த கோலத்தை. நாங்கள் வேட்டியும் கட்டி வரல. உள்ள ஃபுல்லாக ஆட்கள்.
கைஸ், இப்போ வந்து நம்ம நிக்கிற இடம் வந்து தொண்டைமானாறு செல்வ sannithi அப்படின்ற இடத்துல வந்து நிற்கும். ஆஹ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து திருவிழா காலங்கள்ன்றதால வந்து பாட்டு வந்து போட்டு கொண்டு இருக்கிறாங்க. பாட்டுன்னு சொன்னா அந்த இசை வந்து போய் கொண்டு இருக்குது. ஆஹ் அதனால விலங்கு இல்லையான்னு தெரியல, விலங்கு வந்து நம்புறோம். இப்போ வந்து நாங்க jaffna நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போற பயணத்துல வந்து தொண்டைமானாறு செல்வ சந்நிதியும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இவ்விடத்தை வந்து வந்து நாங்க பார்த்துட்டோம். இப்போ வந்து போகத்தான் போக போக கண்டினியூ பண்றோம். எங்களை வந்து sugan அண்ணா வந்து கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறாரு. அண்ணாவோட கார் வந்து அங்கால நிக்க அண்ணா வந்து நிக்கிறாரு. இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து போக போறோம். போக போக கண்டினியூ பண்றோம்.